நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய ஒரு ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஆர் ஹார்மோன் டெஃபிஷியன்சி தான். கை கால் மரத்து போகிறது, அதே மாதிரி கண் பார்வை வந்து குறையிறது, அதிகமாக தாகம் இருக்கும், அதிகமாக எவ்வளோ தண்ணி எடுத்தாலும் அவங்களுக்கு வந்து போதுமான அளவு இருக்காது. சுகர்ஸ் இருந்தது அப்படின்னாலும் பிசிஓடி வந்து வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி பிசிஓடி ப்ராப்ளம் இருந்தது அப்படின்னாலும் ஏர்லி டயபெட்டிக் நம்மளுக்கு வரது வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. கால் விரலை நம்ம இழப்போம். அதுக்கப்புறமா வந்து நம்ம கணுக்கால் வரைக்கும் அங்கேயும் இன்ஃபெக்ஷன்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நம்ம வந்து இழப்போம். இப்போ சர்க்கரை நோய் டயபெட்டிஸ் வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து இது வந்து நம்ம ஒரு பெரிய வியாதி, நம்ம நோய் அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டாம். இது ஒரு சாதாரணமான ஒரு டெஃபிஷியன்சி தான். நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய ஒரு ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஆர் ஹார்மோன் டெஃபிஷியன்சி தான். நம்மளுக்கு வந்து சர்க்கரை வியாதி அப்படின்னு சொல்லி நம்ம எதனால் நம்ம சொல்கிறோம், எதை வந்து நம்ம சொல்கிறோம்? நம்மளுக்கு வந்து உடம்புல வந்து நம்மளுக்கு ரத்தத்தில் வந்து நம்மளுக்கு சர்க்கரையினுடைய அளவுகள் வந்து நம்மளுக்கு அதிகரித்து காண்றதுனால, நம்மளுக்கு நார்மலாக இருக்கிறத விட நம்மளுக்கு ஜாஸ்தியாக நம்மளுக்கு காண்றது தான் நம்ம சர்க்கரை வியாதி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது வந்து ஒரு குறைபாடுனால நம்மளுக்கு ஏற்படக்கூடிய ஒரு இதுதான். இன்சுலின் வந்து பற்றாக்குறை வந்து நம்மளுக்கு ஏற்படுறதுனால தான் நம்மளுக்கு வந்து குளுக்கோஸ் வந்து நம்மளுடைய பிளட்ல வந்து நம்மளுக்கு அதிகரித்து காணப்படுறது. இதைத்தான் நம்ம வந்து சர்க்கரை வியாதி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த சர்க்கரை நம்மளுக்கு கூடுச்சு அப்படின்னா, நம்ம பிளட்ல நம்மளுக்கு கூடுச்சு அப்படின்னா நம்மளுக்கு நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் வந்து நம்மளுக்கு ஏற்படுத்தி விடும். கை கால் மரத்து போகிறது, அதே மாதிரி கண் பார்வை வந்து குறையிறது, அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் ரெட்டினா, அந்த ராட்ஸ் அண்ட் கவுன்ஸ்லாம் எல்லாமே நம்மளுக்கு அஃபெக்ட் ஆகி ஒரு ஸ்டேஜில் வந்து பிளைண்ட்னஸ்க்கு வந்து கொண்டு போய் விட்டுரும். அதே மாதிரி நம்மளுக்கு ரீனல், நம்மளுக்கு வந்து கிட்னியில் இருக்கக்கூடிய அந்த பவுமன்ஸ் கேப்சியூல்னு சொல்லக்கூடிய அந்த சின்ன சின்ன கேப்சியூல்ஸ் வந்து இருக்கும். அதுக்குள்ளே தான் நம்மளுக்கு ரத்தம் போய் நம்மளுக்கு சுத்திகரிக்க ஆரம்பிக்கும். ஸ்ட்ரெயிட்டாக அந்த நெஃப்ரான்ஸை போய் நம்மளுக்கு அஃபெக்ட் பண்ணி நம்மளுக்கு டேமேஜ் பண்ணி விட்டு ரீனல் ஃபெயிலியர் நம்மளுக்கு ஏற்படுத்தி விடும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து யூரியா, கிரியாட்டின் எல்லாமே நம்மளுக்கு வந்து ரத்தத்தில் வந்து நம்மளுக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும். இதெல்லாம் பண்ணிவிடும். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு கல்லீரலை சுற்றி நம்மளுக்கு கொழுப்பு படுகிறது, உடல் எடை வந்து ரொம்ப அபரிதமாக நம்மளுக்கு மெலிகிறது, அதே மாதிரி உடல் சோர்வு, நம்மளுக்கு வந்து எந்நேரமும் நம்மளுக்கு வந்து ஒரு விதமான ஒரு சோர்வு வந்து இருக்கும். அதிக அளவில் யூரின் போக ஆரம்பிக்கும். அதே மாதிரி அதிகமாக தாகம் இருக்கும். அதிகமாக வந்து எவ்வளோ தண்ணி எடுத்தாலும் அவங்களுக்கு வந்து போதுமான அளவு இருக்காது. ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் தான் ஆகும் தண்ணி குடிச்சு உடனே வந்து அவங்களுக்கு ட்ரைனஸ் வந்து மவுத்தில் வந்து ஏற்பட ஆரம்பிச்சிடும். என்ன அப்படின்னா சலைவரி செக்ரேஷன் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும், ரொம்ப புவராக இருக்கும், சலைவரி கிளான்ஸ் வந்து ஸ்டிமுலேட் ஆகாமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம் எல்லாமே அவங்க ஃபேஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி கை கால் வலி, ஒரு சில பேர்த்துக்குலாம் வந்து நர்வ்ஸ் வந்து ஒரு சில பேர்த்துக்குலாம் ரொம்ப வீக்னஸ் ஏற்பட்டு அந்த பெயின் எல்லாமே ஏற்பட ஆரம்பிக்கும். அதே மாதிரி ஒரு சில பேர்த்துக்கு சுகர்ஸ் இருந்தது அப்படின்னாலும் பிசிஓடி வந்து வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி பிசிஓடி ப்ராப்ளம் இருந்தது அப்படின்னாலும் ஏர்லி டயபெட்டிக் நம்மளுக்கு வரது வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு சில பேர்த்துக்கு எல்லாமே வந்து ஆண்மை குறைவு வந்து ஏற்படும். அவங்களுடைய விந்துவோடைய தன்மையை வந்து நம்மளுக்கு பாதிப்புகள் வந்து ஏற்படும். அதனால ஆண்மை குறைவு இந்த மாதிரி ப்ராப்ளம் எல்லாமே ஏற்பட ஆரம்பிக்கும். பெண்களுக்கு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா கன்சீவ் ஆகிற டைமில் இந்த மாதிரி டைம்லலாம் வந்து சுகர் வந்து ரொம்ப ப்ராப்ளமேட்டிக்காக இருக்கும். ரிப்பீட்டடாக ஒரு சில பேர்த்துக்கு அபார்ஷன்ஸ் வந்து ஒரு சில பேர்த்துக்கு ஏற்படும். அதே மாதிரி கரு வந்து தங்க விடாது, அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து சுகர் வந்து நம்மளுக்கு பாதிப்புகளை வந்து ஏற்படுத்திவிடும். அதுக்கப்புறம் ஒரு சில பேர்த்துக்கெலாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா கால் வந்து மரத்து போகிற மாதிரியான ஒரு ஃபீலிங், காலில் வந்து ஊசியால் வச்சு குத்துற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அதே மாதிரி கால் மரத்து போன மாதிரி நம நமன்னு ஒரு சென்சேஷன் இருக்க மாதிரி இருக்கும். ஒரு சில பேர்த்துக்கெலாம் கால் எரிச்சல் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். பாத எரிச்சல் இருக்குது, கீழே வச்சாவே நெருப்பில் வைக்கிற மாதிரி கால் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு சில பேர் சொல்லுவாங்க. நிறைய பேர்த்துக்கு வந்து ஒவ்வொரு மாதிரி ஒரு சிம்டம்ஸ் இருக்கும். ரொம்ப சுகர் வந்து ரொம்ப அவங்களுக்கு அன்கண்ட்ரோல்டாக இருக்குது, இன்சுலின் போட்டும் அவங்களுக்கு கண்ட்ரோல் இல்லை அப்படின்றப்போ ஒரு சில பேர்த்துக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னா காலில் வந்து பிளட் சர்க்குலேஷன்ஸ் வந்து குறைய ஆரம்பிக்கும். கால் எல்லாமே பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஐஸ் ஃபுட் மாதிரி இருக்கும். அவங்களுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த காலில் இருக்கக்கூடிய தோல் எல்லாமே அவங்களுக்கு வந்து ரத்தோட்டம் இல்லாமல் ரொம்ப ஹார்டாகி பித்த வெடிப்பு வந்துச்சுன்னா ஒரு சில பேர்த்துக்கு தோல் வெடிச்சு அப்படி தோல் உரியும் பார்த்தீங்களா, இது உரியாமல் ஒரு மாதிரி பொடி பொடியாக அவங்களுக்கு உதிர ஆரம்பிக்கும். அந்த இடத்துல அவங்க சுரண்டி விட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு பவுடர் மாதிரியே உதிர ஆரம்பிக்கும். அந்த இடத்துல லைட்டாக அப்படி குழி மாதிரி அவங்களுக்கு ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும். இந்த மாதிரிலாம் ஒரு சில பேர்த்துக்கு இருக்கும். அதே மாதிரி புண்ணு ஏதாவது ஒன்று ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா புண்ணு வந்து ஆறாது. ஒரு சில பேர்த்துக்குலாம் வந்து குழிப்புண்ணு ஒரு சில பேர்த்துக்கு ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும். ஒரு சில பேர்த்துக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா அப்படி தோல் ஃபுல்லாக அவங்களுக்கு பிஞ்சு வந்து அப்படியே புண்ணே பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்ப பயங்கரமாக இருக்கும், கொத கொதன்னு இருக்கும். அந்த புண்ணில் வந்து நம்மளுக்கு சுத்தமாக நம்மளுக்கு பிளட் சர்க்குலேஷன்லாம் நம்மளுக்கு இல்லை அப்படின்னா விரல் எல்லாமே நம்மளுக்கு அழுகி போக ஆரம்பிக்கும். விரல் அழுகி போக ஆரம்பிச்சு நம்மளுக்கு கேங்க்ரீன் மாதிரி நம்மளுக்கு ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிடும். கேங்க்ரீன் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு மாதிரி கருமை நிறத்தில் அந்த கால் எல்லாமே அந்த சதைகள் எல்லாமே நம்மளுக்கு அழுகி போய் காணப்படக்கூடிய ஒரு நிலைமை. அது வந்துருச்சு அப்படின்னாவே தானாகவே அந்த ஸ்கின்ஸ் அந்த டெட் செல்ஸ் எல்லாமே வந்து கீழே உதிர ஆரம்பிக்கும். அப்படியே வந்து ஷெட் ஆக ஆரம்பிக்கும், அப்படியே விழுக ஆரம்பிக்கும். அழுகி அழுகி நம்மளுக்கு அப்படியே விழுக ஆரம்பிக்கும். அப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஆம்புடேட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் ஆன இடம் ஃபுல்லாக ஆம்புடேட் பண்ணும் அப்படின்னு சொல்லி கடைசியில் வந்து நம்ம கால் விரலை நம்ம இழப்போம். அதுக்கப்புறமா வந்து நம்ம கணுக்கால் வரைக்கும் அங்கேயும் இன்ஃபெக்ஷன்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நம்ம வந்து இழப்போம். அதுக்கப்புறம் ஒரு சில பேர் வந்து நீ வரைக்கும் இழந்துருவாங்க. ஒரு சில பேர் வந்து ஃபுல் காலும் இழந்துருவாங்க. தொடை வரைக்குமே வந்து ஒரு சில பேர்லாம் கால் ஃபுல்லாக இழந்துருவாங்க. அது வரைக்கும் ஃபுல்லாக இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு, போனில் இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சுன்னு சொல்லி ஸ்ப்ரெட் ஆகிடுச்சுன்னு சொல்லி ஆம்புடேட் பண்ணி எடுத்துருவாங்க. இறுதியில் வந்து என்ன ஆகும் அப்படின்னா கடைசியில் அவங்க வந்து உயிரையும் விட்டுருவாங்க. அவ்வளோ சொத்து பணம் எல்லாத்தையும் ஆஸ்பத்திரிக்காக கொண்டு போய் கொடுத்து செலவு பண்ணி கடைசியில் வந்து உயிரையும் வந்து விட்டுருவாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த ஒரு சின்ன டெஃபிஷியன்சினால அந்த அளவுக்கு வந்து சர்க்கரையை வந்து நம்ம சரிவர நம்ம பார்த்துக்கல அப்படின்னா நம்மளுக்கு உயிர் வரைக்கும் நம்மளுக்கு பாதிப்புகளை வந்து நம்மளுக்கு ஏற்படுத்தி விடுது.
நான் வந்து எனக்கு ஒரு மாதமாக சுகர் இருந்தது மேடம். அதனால் நான் வந்து இங்கே டிவியில் பார்த்தேன். அதனால் ஆருஷில் வந்து பார்த்தேன். ஒரு மாதம் இங்கே வந்து சாப்பிட்டு மாத்திரை மருந்தெல்லாம் சாப்பிட்டு நான் சாப்பிட்ட பின்பு 493 இருந்தது. இப்போ 180 ஆயிடுச்சு. சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து 315 இருந்தது. அப்புறம் 130 இங்கே மருந்து சாப்பிட்டு 130 குறைஞ்சிடுச்சு. இங்கே வர்றதுக்கு முன்னாடி பிபி வந்து 160 அதிகமாக இருந்தது. இங்கே வந்து பிபி டேப்லெட்ஸ்லாம் எடுத்துகிட்டு 130 நார்மல் ஆகிடுச்சு. முதல் உடம்பெல்லாம் ரொம்ப இழைச்சி போயிட்டேன். ஒன்றும் வேலை செய்ய டயர்டாக இருக்கும். இங்கே அவங்க டானிக்லாம் கொடுத்து இப்போ எனக்கு பரவாயில்ல, பழையபடி நல்லா இருக்குது. கண்ணு கூட பார்வை ரொம்ப இதுவாக இருந்தது. இப்போ பார்வையெல்லாம் கொஞ்சம் நல்லா ஆகிட்டு இப்போ நல்லா நார்மல் ஆகிட்டு மேடம்.
என் பேர் மஞ்சுளா, 63 வயசு ஆகுது. நான் காஞ்சிபுரத்துலேருந்து வரேன். எனக்கு வீசிங்லாம் ரொம்ப இருந்தது. 2 வேளை பப்பு அடிப்பேன். ரொம்ப மருந்து மாத்திரைலாம் சாப்பிட்டுன்னு இருந்தேன். வீசிங் 15 வருஷமாக இருக்குது. போன மாதம் சுகர் வந்து 213 இருந்தது. இந்த மாதம் சுகர் வந்து 178 இருந்தது. சாப்பிட்டதுக்கப்புறம் அதுவும் குறைஞ்சிருக்குது.
நல்லா குறைஞ்சிருச்சு சுகர்.
குறைஞ்சிதான் இருக்குல்ல.
முதல்ல இருமிட்டு கிடந்தீங்க,
இருமிட்டே பேசவே முடியாது, மூச்சு வாங்கிட்டு இருப்பேன்.
இல்லை, அந்த இருமலே இல்லைம்மா. மூச்சு
மூச்சு வாங்கிட்டு இருந்துச்சு.
ஆமாம், இப்போ பரவாயில்ல.
அது எப்படி இருக்கு இப்போ?
இப்போ நல்லா பேசுகிறேன்ல, நல்லா பேசுகிறேன்.
பரவாயில்ல. ஆமா,
இருமலே இல்லைம்மா. அதுனா அதிகமாக இருமின்னு இருப்பாங்க.
இருமிலே தான் இருப்பேன். இப்போ இருமல் இல்லை, இருமல் வந்து சளி வருது.
இருமினே இருப்பா, இருமல் இல்லை. சரி வரும்.
சளி நல்லா வெளியே வந்துருச்சுன்னா சரியா போயிடும்.
அப்படிங்களா? சரி. மலச்சிக்கல் இருந்தது, அதுவும் பரவாயில்ல. முட்டி வலி இருந்தது, அதுவும் பரவாயில்ல, நல்லா இருந்தது. இப்போ இங்கே ஒரு மாதமாக வந்து மருந்து சாப்பிட்றேன், எல்லாமே நல்லா இருக்குது. உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. மருந்தும் நல்லா சாப்பிட்ற மாதிரி இருக்குது, எந்த குறையுமே இல்லை, நல்லா இருக்குது.
என்னோடய பேர் செல்வகுமார், வயசு வந்து 48. நான் வந்து ரெட்ஹில்ஸில் இருக்கிறேன். எனக்கு வந்து ஃபிட்ஸ் ப்ராப்ளம் இருந்தது. அதுக்கு டேப்லெட்ஸ் வந்து எடுத்துருந்தேன். அதில் எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, வயிறு எல்லாமே வந்து ரொம்ப புண்ணாகி மோஷன் வந்து லிக்யூட் மாதிரி அப்படியே போய்கிட்டே இருக்கும். என்ன சாப்பிட்டாலும் உடனே கேஸ் ஃபார்ம் ஆகி போகுது. எது சாப்பிட்டாலும் உடனே வித்தின் ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே நான் மோஷன் போய் ஆகணும். அதனால் நான் வந்து வீட்டை விட்டு வெளியில் எங்கேயுமே போகிறது கிடையாது. வெளியில் எதுவும் ஃபுட்டும் எடுக்கிறது கிடையாது. வீட்டில் சாப்பிட்டாலும் உடனே உடனே போகணும். ஒரு நாளைக்கு எப்படி பார்த்தாலும் 4 or 5 times போகணும். இந்த பிரச்சனை ஆரம்பித்ததுலேருந்து நான் வந்து வெளியில் வேலைக்கே போகலை. இந்த ஃபிட்ஸு இருக்கிறதுனாலையும் யாரும் வெளியில் வேலைக்கு போகக்கூடாதுன்ட்டாங்க. நான் டூ வீலர் தான் ஃபுல்லாக ஜாப் ஒர்க் பண்ணுவேன். முதல்ல வந்து ஃபிட்ஸ் இருக்கும்போது நைட்டு படுத்துட்டு காலையிலே எழுந்திரிச்சா உடனே உட்கார முடியாது, தலை அப்படியே சுற்றும். திரும்ப படுக்கிறது கொஞ்ச நேரம் கொஞ்சமாக தான் நான் இதுவாகி எழுந்திரிப்பேன்.
இந்த பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் ப்ராப்ளம் இருக்கு. அவங்களுக்கு சாப்பிட்டோன்னே சாப்பிட்டோன்னே அடிக்கடி மோஷன் போகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் நம்ம சித்த மருத்துவத்தில் மூலிகை மருந்துகள் எடுத்தாலே நம்மளுக்கு சரியாயிடும்.
மேடம்கிட்ட வந்து 1 மந்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்து இப்போ நார்மலாக இருக்கேன். டூ வீலர் கம்பல்சரி ஓட்டுறேன். வெளியில் டிஃபன் எடுத்துகிட்டு போய் வெளியில் உட்காந்து கூட சாப்பிட்றேன். எந்த ப்ராப்ளமும் இல்லை, நல்லா இருக்கேன். நான் வேலைக்கும் போயிருக்கேன்.
Aarush Herbal Hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush Herbal Hospitals. Address: No 6, Veeru Tower, Jawaharlal Nehru Salai, Ekkatuthangal, Chennai 600032. Call 0730 5744144.